Kayakalpa T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல விஷயங்களை காயகல்ப டிவி நேயர்களுக்காக நாம் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் நாம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, psoriasis, படர்தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி மற்றும் கக்கூஸ் படை, பூராங்கடி, வண்டுக்கடி, தேள்கடி, எலிக்கடி, பூனைக்கடி போன்ற விஷக்கடிகளுக்கும் வண்டுக்கடிகளுக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இந்த தோல் வியாதிகளுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் அமாவாசை அன்று இலவசமாக பச்சிலை மூலிகை கஷாயம் தர்றோம். ஏன் அமாவாசை அன்னைக்கு தர்றோம் அப்படின்னா, இந்த அமாவாசை நாட்களில் தான் இந்த மாதிரி விஷ சந்துக்கள் தோல் வியாதி உள்ளவங்களுக்கு அதிகமாகுது. இதை பல ஆய்வுகள் செஞ்சு நாம் வாத உடம்பா, பித்த உடம்பா, சிலைத்துவ உடம்பான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நாம் இந்த அமாவாசை தோறும் பச்சிலை கஷாயம் தோல் வியாதிக்கு தர்றோம். இதில் பூரணமாக மக்கள் வந்து குணமடைகிறாங்க. உங்கள் உடம்பை பார்த்து எத்தனை அமாவாசைக்கு வந்து சாப்பிடணும்னு சொல்லுவேன். அத்தனை அமாவாசைக்கு வந்து நீங்கள் சாப்பிடணும். அத்தனை அமாவாசைக்கு சாப்பிட்டீங்கன்னா தோல் வியாதி பூரணமாக, சொரியாசிஸு பூரணமாக குணமாகும். இது எங்கே நடக்குது அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவினாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி. இப்போ நிறையா பேர் வந்து பழகிட்டாங்க. இப்போ திருமுருகன் பூண்டியில் பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே வந்து நாங்கள் ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம். அங்கே வந்து நம்மளுடைய காயக்கல்ப தயாரிக்கப்பட்ட அனைத்து விதமான மூலிகை லேகியங்கள், மூலிகை மருந்துகளும் கிடைக்கும். அங்கேயே இந்த அமாவாசை பச்சிலை கஷாயமும் உங்களுக்கு கொடுப்போம். அதனால் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்துக்கோங்க. அப்புறம் மக்கள் வந்து விரைவில் வந்து சென்னையில் எப்போ ஆரம்பிக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தோல் வியாதி வந்து நல்லா வந்து பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்குது. ஆகையால் சென்னை மக்களும் பெங்களூர் வாசி வாசிகளுக்காக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பெங்களூரிலும் சென்னையிலும் வழங்கப்படும். இதை நீங்கள் கொரியர் முறையிலையும் தேவைப்படுபவர் வழங்கிக்கலாம். பல விஷயங்கள், பல வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஆர்மியில் இருக்கிறவங்க, போலீஸில் இருக்கிறவங்க, அப்புறம் ஜம்மு காஷ்மீர், லடாக்கு, கல்கத்தா, இப்படி பல மாநிலங்கள்லேருந்து அரிப்பு, தடிப்பு, சொரியாசிஸு, வெண்புள்ளி, எனக்கு தொடையில் அரிக்குது, காலில் அரிக்குது, பத்து வருஷமாக இருக்குது, பாஞ்சு வருஷமாக இருக்குது அப்படின்னு இப்படி புலம்பி தள்ளுறாங்க. சில பேர் புலம்பாமலும் இருக்கிறீங்க. ஆகையால் யாருக்கெல்லாம் இந்த தோல் வியாதி இருக்கோ, எத்தனை வருடமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் அமாவாசை கஷாயத்தை குடித்து பூர்ண குணமாயிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைத்து தோல் வியாதிகளுக்கும் அமாவாசை கஷாயம் தரப்படுகிறது. மக்கள் அனைவரும் பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும்.